என்னடா ஏன்டா பார்க்கு கூப்பிட்டீங்க?
ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, உடனே வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற? கொஞ்ச நேரம் அப்படி இப்படி சுற்றிட்டு போகலாம் வாடா. ஒரே வீட்டை பார்த்து போர் அடிக்குது.
உனக்கு இருந்தாலும் கொழுப்பு தாண்டா, ஒரே வீட்டை பார்த்து போர் அடிக்குதாமே.
ஆமாம் ஆமாடா, அதே மாதிரி உங்கள் அம்மா அப்பா ஒரே பையனை பார்த்து போர் அடிக்குதுன்ட்டு உன்னை துரத்தி விட்டா எப்படி இருக்கும்? ஏன்டா நீங்கள் வேற, சும்மா தாண்டா சொன்ன ஒரு பேச்சுக்கு.
அவனும் சும்மா தாண்டா சொன்னான் ஒரு பேச்சுக்கு.
ஏய் ஒரு சேஞ்ச் வேணாமாடா? தினமும் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போய், வீட்டிலேருந்து டியூஷன் போய், அங்கே போய் படித்து, மறுபடியும் வீட்டில் வந்து படுத்து தூங்கி, மறுபடியும் காலைல எழுந்து சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்து ஒரு ரிலீஃப் வேணும்டா அதுலேருந்து. அதனால தான் இப்படி எங்கன்னா வரலான்ட்டு வந்தோம். அது கூட பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு வரத்துக்கு எத்தனை கொஸ்டின் கேட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும். அப்புறம் ரிலீஃப் வேணுமா? எப்படி எங்கே போகிற? அதுக்கு தான் உங்களை வர சொன்னேன், நீங்களே சொல்லுங்கள் எங்கே போகலான்னு.
எப்படி சார், அத்தை வாட்டி 12th போகணும், இந்த வாட்டி எக்ஸாம் இருக்குது, அதையும் பாஸ் பண்ணணும். அந்த ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? வெளியே சுற்றணும்னுட்டு இருக்கீங்க. ஏதோ நீ கூப்பிட்டுன்ட்டு வந்த நீ, அது தப்பு தாண்டா.
சரி விட்றா மச்சி, எக்ஸாமுக்கு படிக்கிறதெல்லாம் படிச்சுன்னு தானே இருக்கும். அது ஒரு சைடு இருந்தாலும் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் ஒரு சைடு இருக்குன்றா. அப்புறம் இந்த ஸ்கூல் லைஃப்லாம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம். ஆமாம் ஆமாம், பின்னாடி ஃபீல் பண்ணுறதை பற்றி நினைக்கிறேன். நாளைக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிக்கலன்னா மேம் முன்னாடி ஃபீல் பண்ணுறதை பற்றி நினச்சியா? டேய் சும்மா ஜாலியாக இருக்கும்போது அதை பற்றிலாம் யோசிச்சுக்கணும் இருக்காதீங்க. நம்மனா இங்கேவா இருக்க போகிறோம், வீட்டுக்கு போகிறது இல்லைன்னா போனால் ஹோம்ஒர்க் முடிக்க வேண்டியது தான். சரி வாங்க, அப்படியே பார்க்க சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
சரி சரி வா. பார்க் உண்மையாக நல்லாயிருக்கு. இன்னொரு வாட்டி மம்மியை கூட்டின்னு வந்து காட்டணும்.
டேய் மச்சி, என்னடா யோசிச்சுன்னு இருக்க? வா போகலாம்.
நான் வரேன்டா.
என்னடா பார்க்க விட்டு வரா மாதிரி இல்லையா? இங்கேயே செட்டில் ஆகிட்டு பாரியா என்ன? நேரம் உட்காருங்கடா, ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம்.
இவனுக்கு இப்போதைக்கு வர ஐடியா இல்லைடா.
சரி வாடா, நம்மள இப்படி உட்காரலாம் போ. என்னடா இது, அங்கங்கே பார்க்கில் பொண்ணுங்க ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த பார்க்கில் ஒரு பொண்ணு கூட காணுமே. நம்ம 3-4 வாட்டி வந்துக்கிறோம், வரும்போதெல்லாம் யாருனா இருப்பாங்க. இன்னைக்குன்னு பார்த்து பார்க்கே காலியாகுதே. நம்ம பார்க் வந்ததே யாரை என்ன சைட் அடிச்சுட்டு போகலான்னு வந்தோம். பார்க்கு காலியாக இருந்தால் நம்ம யாரை சைட் அடிக்குது? பேசாமல் வீட்டுக்கே போக வேண்டியது தான்.
டைம் ஆகுதுடா. அப்புறம் மம்மி கிட்ட கூட சொல்ல லேட் ஆயிடுச்சுன்னா எங்கே போனேன்னு கேட்பாங்க. சரி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம் போ. வாங்க வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
அவன் வரா மாதிரி இல்லைடா, வாடா நம்ம மாட்டம் போகலாம். இருங்கடா, நீங்கள் போயிட்டீங்களா? நான் மட்டும் என்ன பண்ண போகிறேன்? யாருமே இல்லை, நானும் வரேன். மூடிட்டு ஏந்து வாடா செத்த பயலே. இவனுங்க இதுக்கு மேலே விட்டே போயிடுவானுங்க. நம்மளும் கிளம்பலாம் பேக் எடுத்துன்னு. இந்த புள்ள போகிற ட்ரெஸ் எல்லாம் நல்லா தாங்குது, மாடல் மாடலாக போகுது. வாங்கக்கா. என்னம்மா ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டியா? இப்போதான்க்கா வந்தேன். சரி சரிம்மா. டியூஷன் எடுக்கிறியான்னு கேட்டேனேம்மா, எதுவுமே சொல்லலை. இந்த மாதம் முடியட்டும்க்கா, அடுத்த மாதத்துலேருந்து எடுக்கிறேங்க்கா. அப்படியாம்மா, அப்போனா ரொம்ப நல்லதும்மா. சரிக்கா சரிக்கா. நீ வாடகைலாம் எதுவும் கொடுக்க வேணாமா, என் பசங்களுக்கு டியூஷன் எடு, அவங்க நல்லா படிச்சா அதுவே போதும். அக்கா டியூஷன் இருக்க உங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, 2 பேருக்கு 1000 ரூபாய் தான் ஆகும். மீதி 1000 ரூபாய் வேணா நான் உங்களுக்கு மாதம் மாதம் கொடுத்துட்டுமாக்கா? இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் வேணாம். நீ 2 பேருக்கும் நல்லபடியாக டியூஷன் எடு, அவங்க நல்லபடியாக படிச்சா அதுவே போதும். வாடகைலாம் எதுவும் தர வேணாமா.
சீதா.
ஆ வாங்க வாங்க.
என்ன சீதா போலான்ட்டு இங்கே நின்று பேசிட்டு இருக்க? யார் இந்த பிள்ளை?
இந்த பிள்ளையே தெரியாதா? இந்த வீட்டில் வாடகை இருக்கால நம்ம வீட்டில் இந்த பிள்ளை தான் அது.
ஓ, இந்த பிள்ளை தானா? அப்படின்னா டீச்சர் அம்மான்னு சொல்லு.
அக்கா இவர் யாரு? இவர் தாம்மா அஜயோட அப்பா.
வணக்கம் டீச்சர் அம்மா.
வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க? என்னம்மா அஜய் பையன் படிக்கிறானா இல்லையா?
ஆ படிக்கிறானா படிக்கிறானா. அப்பப்போ சேட்டை பண்ணாலும் நல்லா தான் படிக்கிறான்.
சேட்டை பண்ணுறானா? எதனா பண்ணானா என்கிட்ட சொல்லு, நாலு போடுறான் அவனை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைண்ணா, நல்ல பையனாக தான் இருக்கானா.
சரிம்மா சரிம்மா, பார்த்து இருந்துக்கோ. என்ன எதனா உதவி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு கீழே உடனே எதுவாக இருந்தாலும் செய்கிறோம். என்னம்மா?
சரிண்ணா.
சரி சீதா வா, வேலை இருக்கு போகலாம். என்ன இங்கே நின்றுட்டு இருக்க?
சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா. சரி வாங்க போகலாம். பேசாமல் இங்கே போட்டுடலாம் நம்ம கடையை.
இல்லை இல்லை, இங்கெல்லாம் வேலைக்கு ஆகுது, வா வேற எங்கன்னா பார்க்கலாம்.
ஒரு முடிவு பண்ணிட்டீங்க போல. உங்களுக்கு மனசுக்கு எந்த இடம் பிடிக்குதோ அங்கெல்லாம் போடுவீங்க. அப்போ சரி வாங்க போகலாம்.
யார் இவங்க? அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் பார்த்தோம், இன்னைக்கு என்னடானா இங்கே இருக்காங்க.
என்ன இவரு நம்மளே பார்த்துட்டு இருக்காரு? அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் பார்த்துமே அவர் மாதிரியே இருக்கே இவரை.
ஹலோ, உங்களது எந்த ஊர்?
முதல்ல நீங்க யாரு என்னையும் கேட்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீடு பக்கத்தில் நிற்கிறீங்களா, அதனால நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
தெரிஞ்சவங்க வீடு சொல்றீங்க, நான் யாருன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு?
நான் ரொம்ப பிஸி மேன். ஆஃபீஸ் போகிறதும் வீட்டுக்கு வர்றதுக்குமே நான் டைம் கரெக்டாக இருக்குது. வெளியே வந்து பேசுறதுக்கெலாம் டைம் இல்லை.
அப்படியா? நீங்க பிஸி மேனு நீங்களே சொல்லிக்க கூடாது, வேற யாருனா தான் உங்களை பார்த்து சொல்லணும். என்ன?
இருந்தாலும் இப்படிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க. காய்கறி எல்லாம் வாங்கிட்டோம், முட்டை கடையில் போய் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னாச்சு தெரியல.
இல்லைங்க உண்மையாக தான் சொன்னேன்.
என்ன இது, இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான்? பரவாயில்ல பரவாயில்ல, கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லாத என்னென்னமோ பேசுறீங்க பாருங்க. அங்கே நிற்கிறீங்க நீங்கள். ஆனால்
கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்களா? அப்புறம் நான் ஏன் சொல்லணும்?
அப்படின்னா என்ன பதில் வேணுமோ என்கிட்ட கேளுங்க, ரெண்டு பேரும் நான் சொல்கிறேன்.
அக்கா நீங்களா?
நீதாம்மா. யாருமா அந்த பையன்? என்ன அண்ணி நீங்கள்? என்ன குழந்தைனாரே இந்த சைடு என்ன பண்ணுறீங்க?
அக்கா உங்களுக்கு தெரியுமா அவரை? என்னை வந்து நீங்கள் யார், எந்த ஊர், இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாரு. யாருன்னே தெரியலையா, அதனால நீங்கள் யாருன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
என்ன குழந்தைனாரே தனியாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு? அண்ணி அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ இந்த சைடு வந்துட்டு இருந்தேன். சரி சீதாக்கா வீட்டாண்டி இவங்க நின்றுட்டு இருந்தாங்களே, அதான் அன்றைக்கி பார்த்த பஸ் ஸ்டாண்டில் இங்கே இருக்காங்களே, அதான் யார் எதனா பிரச்சனை எதனா வேணுமான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அண்ணி. அப்படியா? அதெல்லாம் எதுவும் இல்லை, இந்த பொண்ணு இந்த ஊரில் தான் டீச்சராக வேலை பார்க்குது, அதனால சீதாக்கா வீட்டில் வாடகைக்கு இருக்குது. இந்த விளக்கம் போதுமா, இன்னும் வேணுமா? அப்படியா நீ? சரி சரி அண்ணி, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வாங்க. ச்சே, அவங்க பேரை கேட்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த அண்ணி வந்துட்டாங்களே. என்னம்மா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
ஆ இப்போதாங்க வந்தேன்.
சரிம்மா, இப்போ தான் வந்தேன்ற. நீ ஏன் ஸ்கூலில் பிள்ளைங்களோட கத்திட்டா தான் வந்துருப்ப, போய் ரெஸ்ட் எடுமா, நான் கிளம்புறேன்.
பரவாயில்ல வாங்கக்கா, காஃபி குடிச்சிட்டு போங்க.
இல்லை இல்லை பரவாயில்லம்மா, நான் இப்போ தான் வீட்டில் இருந்து வரும்போது காஃபியை போட்டு குடிச்சிட்டு தாம்மா வந்தேன்.
ஆ சரிக்கா.
சீதா, இந்த இடம் காலியாக தானே இருக்கு. இந்த வீட்லயும் யாரும் ஆளுங்க இல்லை. பேசாம இங்கேயே போட்டுடலாமா? நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயேவும் இருக்கு. என்ன சொல்ற நீ?
என்ன சொல்கிறீங்க? நம்ம இடம் அவ்வளோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து போகணுன்றீங்களே. நாளைக்கு வீட்டுக்கு யாருன்னா வந்தால் இங்கே ஏன் கடையை போட்டீங்கன்னு பிரச்சனை எதனா பண்ண போகிறாங்க.
இது எல்லாம் வழிபாட்டிங்க தான் சீதா. இதில் யாரும் கடை போட்டால் எதுவும் கேட்க மாட்டாங்க. வீடு இருக்குல்ல, அது வரையும் தான் அவங்களோட மேனை. அதனால அவங்க வந்து கேட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன வீடு போட்டால் தங்க போகிறோம், கடையை தானே போட போகிறோம். அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க யாரும்.
என்னமோ சொல்கிறீங்க, தோட்டத்துக்கு பக்கத்துலேயும் இருக்குது. சரி பாருங்க, இங்கே தான் போடலாம் போ.
ஏன்னா தோட்டத்துலேருந்து தூரமாக வச்சானா காய்கறி எதனா தீந்துருச்சானா போய் எடுத்துன்னு வரத்துக்கும் கஷ்டமாக இருக்கும், வீட்டிலேருந்து போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். பேசாமல் நம்ம தோட்டத்துக்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கடையும் போட்டுக்கிட்டா ரெண்டு வேலையும் மாற்றி மாற்றி செஞ்சுக்கலாம். அலுப்பும் தெரியாது, அங்கேயும் இங்கேயும் அலையிற வேலையும் கிடையாது. அதனால தான் இங்கேயே போட்டுடலாம், காலியாக இருக்குல்ல. என்ன சொல்கிற?
நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது. சரி, இங்கேயே போட்டுடலாம் அப்போ.
ஏன்னா இப்பயே இட்லி கடைக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் காய்கறி நிறைய பேர் வாங்குறாங்க. இன்னும் கடையை போட்டுட்டோன்னா உனக்கு நிறைய வியாபாரம்லாம் அமைஞ்சிச்சானா நம்ம கடையை போட்டால் போதும், பிஸ்னஸ் வியாபாரிங்கெல்லாம் தானாக வந்து வாங்கிட்டு போவாங்க, ஹோல்சேலில் விற்கிறோன்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க, ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற காய்கறிலாம் சுத்தமான காய்கறிலாம், அதனால எங்கே இருக்கிறவங்கள தேடி வந்து வாங்கிட்டு தான் போவாங்க. சரி வாங்க, வீட்டில் பிள்ளைங்களாம் வந்துட்டு இருக்கோம். காஃபியை போட்டு குடிச்சிட்டு பிள்ளைங்களை கூட்டின்னு வரலாம். ஒத்தாசைக்கு கும்ப கிம்ப நட்டா புளிப்பாங்க. கூட்டின்னு வந்து கடையை போட்டுட்டா காய்கறியை நாளைக்கே கடையை போட்டுடலாம். நாளைக்கு நல்ல நாள் தானே.
நல்ல நாள் கெட்ட நாள்லாம் எதுவும் இல்லை. நம்ம மனசுக்குள்ளே நினச்சா நம்மளால முடியும்னு நினச்சா எல்லாமே நல்ல நாள் தான், நல்ல காலம் தான். சரி வா, வீட்டுக்கு போய் காஃபி தண்ணியை குடிச்சிட்டு வரலாம்.
ஆ போகலாம் போங்க. ஓடி ஓடி எத்தனை காலம் ஓடுறதோ தெரியல. ஒரு கடையை போட்டு நல்ல நல்ல படியாக வியாபாரம் ஆச்சுன்னா ஒரு இடத்துல உட்காந்து இது பண்ணலாம். தோட்டத்தில் ஓடுறோம், கழனிக்கு ஓடுறோம், 100 நாள் வேலைக்கு ஓடுறோம். இந்த வேலையெல்லாம் இல்லாத ஒரு கடையை போட்டு நல்லா வியாபாரம் ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல உட்காந்து வேலையை பார்க்கலாம்.
இந்நேரம்லாம் வந்திருப்பானே, இன்னும் வரலையே. எங்கன்னா வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனானா இல்லையான்னு தெரியலையே. அம்மா காயத்ரி,
என்ன மாமா கூப்பிட்டீங்க? எதனா வேணுமா? காஃபி கீஃபி போட்டு எடுத்துன்னு வரட்டுமா?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, இன்னும் வரலையே, எங்கன்னா போறேன்னு சொல்லிட்டு போனானா உன்கிட்ட?
அவர் எப்பவுமே 8 மணிக்கு தானே மாமா வருவார் நைட்டு.
அவன் இல்லைம்மா, வருணை காணோமே, ஸ்கூல் முடிஞ்சிருக்குமே, இன்னும் வரலையே, அதனால கேட்குறேன்.
எதுவும் சொல்லலை மாமா. எங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருப்பான்னு நினைக்கிறேன். வரட்டும், வந்த மாதிரிக்கும் கேட்குறேன். எப்போவுமே சொல்லிட்டு தான் போவான் வெளியே போனால். இன்றைக்கி என்னன்னு தெரியல, எதுவுமே சொல்லாத போயிட்டான். இல்லை கோச்சிங் கிளாஸ் எதனா இருக்கா என்னன்னு தெரியல மாமா.
அப்படியா, சரி சரிம்மா, அதுக்கு தான் கூப்பிட்டேன் உன்னை. ஆளை காணோமே, இன்னும் வராத இருக்கானே, உன்கிட்ட சொல்லிட்டு போனானா என்னன்னு கேட்டேன். சரிம்மா, நீ போய் வேலையை பாரு போ.
கொம்பை எடுத்து ஓரமாக வைக்க வேண்டியது தானே மாமா, அதையும் கையிலேயே வச்சுன்னு இருக்கீங்க.
போம்மா, உட்காரும் போது அவசரத்தில் எங்கன்னா தூக்கி போட்டு அப்புறம் அது தேடுறதே ஒரு வேலையாகுது. கீழே போட்டால் குனிஞ்சு எடுக்க கூட முடியல. இப்படியே இருக்கட்டும், அப்போதான் பட்டுன்னு எதனா வேணும்னா எழுந்து நடக்க முடியும்.
Hi mummy. என்ன தாத்தா உட்காரும் போது கொம்பு எடுத்து ஓரமாக போட்டால் என்ன கையிலேயே வச்சுருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும்டா பேராண்டி, முதல்ல வெளியே போனியா எங்கன்னா?
ஆமாம், எப்போ நேரம் போல் வந்துடுவேன். எங்கன்னா வெளியே போனால் சொல்லிட்டு தான் போவேன். இன்னைக்கு என்னாச்சு சொல்லாதே போயிருக்கேன். எங்கன்னா போனியா இல்லை ஸ்பெஷல் கிளாஸ் எதனாவா?
மா முன்னாடியே தெரிஞ்சு சொல்லிட்டு போயிருக்கோம்மா. பசங்க திடீர்னு பார்க்குக்கு வந்து கூப்பிட்றாங்க. அது ரொம்ப தூரம் ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. சரின்ட்டு எப்பயும் போனதில்லை. சரி எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு சும்மா போனேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமா. அதனால தான் சொல்லல, திடீர்னு கூப்பிட்டாங்கம்மா, அதனால தான்.
இந்த காலத்துல வெளியெல்லாம் எங்கேயும் தனியாக போகக்கூடாது என்ன? அவன் அவன் பிள்ளைங்களை கடத்தின்னு போயிடுறானுங்க. உஷாரா போயிட்டு உஷாரா வரணும். ஸ்கூலுக்கு போறியா நேரா வீட்டுக்கு தான் வரணும் என்ன?
ஐயா தாத்தா சொல்கிறது கேளு, சொல்லாதெல்லாம் எங்கேயும் போகாத. பசங்க கூட பார்த்து பீச்சுக்கெல்லாம் போகக்கூடாது என்ன?
என்ன தாத்தா அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன குழந்தை நினச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு எவ்வளோ வயசாகுது, என்ன குழந்தை நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னை யாருன்னா கடத்திட்டு போக முடியுமா சொல்லுங்க.
எவ்வளோ வயசானாலும் நீ எனக்கு குழந்தை இல்லையா? உஷாராக போயிட்டு உஷாராக வரணும். எங்கேயும் சுற்றக்கூடாது, தெரியாதவங்க யாருன்னா எதனா கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது.
அம்மா நீங்கள் என்ன ஒன்றாம் கிளாஸ் பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சாக்லேட் கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாதுன்றீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியுமா? உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருதுமா. அதில் காஃபி தந்து கொடுங்க.
எங்கன்னா போனால் மம்மி கிட்ட சொல்லிட்டு தான் ஏன் போகணும், சொல்லாதெல்லாம் போகக்கூடாது. சரி இரு, நான் போய் காஃபி எடுத்துன்னு வரேன்.
அம்மா சொல்லும் போது சிரிக்கிறது இல்லை. உஷாரா போயிட்டு உஷாரா வரணும். காலம் கெட்டு போய்க்குது. எந்த காலத்துல எங்க எது நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வரணும். என்ன
அவ்வளோ அக்கறையா தாத்தா என் மேலே? உங்களுக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
உங்களை பிடிக்காத வேற யார் ஐயா பிடிக்க போகுது எங்களுக்கு? நாங்கள் வாழ்ந்து முடிச்சிட்டோம். நீங்கள் இன்னும் ஒரு காலம் நல்லா வாழ வேணாவா? இந்த காலத்தில் நியூஸை வச்சாவே பயமாகுது. அவங்க போடுறது நியூஸை பார்த்தாவே கொலை நடுங்குது. அதனால ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிட்டு ஒழுங்கா வரணும். எங்கன்னா வெளியே போனால் அம்மா கிட்ட சொல்லிட்டு போகணும். சொல்லாதெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது. என்ன?
சரி சரி தாத்தா, தனியாக போகக்கூடாது சொல்கிறீங்களே, நீங்கள் வேணால் வாங்க கூட, நாளைலேருந்து என்னை பிக்கப் ட்ராப் பண்ணிக்கோங்க.
என்னால் நடக்க முடிஞ்சால் நானே வருவேனே. நடக்க முடியாத கொம்பை ஊனிட்டு இருக்கனே, என்ன பண்ணுறது? என்ன கூட்டின்னு போனோன்னா நீ தூக்கின்னு போய் தான் தூக்கி வந்து உண்ணும்.
சரி அப்போனா டெய்லியும் வாங்க, எங்கள் ஸ்கூலில் எடுத்துன்னு போய் என் கிளாஸில் உட்கார வச்சிடுறேன். அப்புறம் வரும்போது தூக்கின்னு வந்துடுறேன். போகலாமா ரெண்டு பேரும் நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு?
நீ வேற, அந்த காலத்திலேயே படிக்க முடியாது தான் ஸ்கூலை விட்டு ஓடியாந்தேன். ஓடி வந்ததுலேருந்து ஓடிக்கினே இருக்கிறேன். இப்போ தான் உட்காந்துக்கிற வயசான காலத்தில் மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு வந்தேன்னா நான் மேலே தான் போய் சேரணும்.
என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க? அப்படிலாம் பேசாதீங்க. அப்போ அட்வைஸ்லாம் எங்களுக்கு மட்டும்தான், நல்லா படிக்கணும்டா, பெரிய ஆள் ஆகணும்டான்ட்டு. உங்களை படின்னு இப்போ சொன்னால் கூட வேணாம் ஓடிடுவேன் அப்படின்றீங்க.
ஆமாம் ஐயா, நாங்கள் அந்த காலத்தில் படிக்காததான் ஓடி ஓடி உழைச்சி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி கஷ்டப்படக்கூடாது. நல்லபடியாக ஒரு ஸ்கூலுக்கு போய் நல்லபடியாக காலேஜ் படித்து முடிச்சுட்டு பெரிய உத்தியோகத்தில் உட்காந்து சம்பாரிச்சு நல்லா இருக்கணும். எங்களை மாதிரி ஓடக்கூடாதுன்னு தான் சொல்லின்னு இருக்கிறேன். நல்லா படிச்சுட்டு நல்லா இருக்கணும். சரி போ, மூஞ்சி காலெல்லாம் அலம்பிட்டு வந்து காஃபியை கேட்டெல்லாம் குடி. வெளியே இருந்து வந்த உடனே கை காலெல்லாம் அலம்பிட்டு தான் சாப்பிடணும். எதுனா என்ன போ.
சரி சரி தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
இந்த காலத்து பிள்ளைங்க கொஞ்சம் கூட பயமே தெரியாத இருக்குதுங்க. காலம் கெட்டு போய்க்குது. வெளியே அனுப்புறதுக்கே பயமாகுது பசங்களை. அது பொம்பளை புள்ளியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆம்பளை புள்ளியாக இருந்தாலும் பரவாயில்ல. வெளியே போனால் வந்து சேர வரையும் பக்கு பக்குன்னு நம்மளுக்கு இருக்குது. ஆனால் இந்த பசங்க அதை புரிஞ்சிக்காத அங்கே இங்கேன்னு வளாத்திட்டு வருதுங்க. என்ன பிள்ளைங்களோ தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
தினமும் எங்கள் வீடியோ 4 மணிக்கெல்லாம் வந்துடும். 4 மணிக்கு எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.